ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஒரு குட் நியூஸ் என்னன்னா, உங்களோட சப்போர்ட்டோட எங்கள் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிடுச்சு. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 15 அன்னைக்கு எங்களோட சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மார்ச் 20லேருந்து யூடியூப் தரப்புலேருந்து எங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் பண்ணிட்டாங்க. மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணாலும் யூடியூப்லேருந்து எப்போ நம்மளுக்கு வந்து இன்கம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ $100 வந்து ரீச் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து இன்கம் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு விழுகும். எங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 20லேருந்து மார்ச் 30 அந்த 10 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த $100ன்றதை வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். அதனால கூகுள் ஆட்சென்ஸ்க்கு வந்து எங்களுக்கு வந்து ஏப்ரல் 7 அன்னைக்கு வந்து அந்த $100க்கு மேலே நாங்கள் அச்சீவ் பண்ணது வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஏப்ரல் 22 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட இன்கம் வந்து எங்களோட அக்கௌண்ட்க்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. எவ்வளோ இன்கம் வந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? எவ்வளோ இன்கம்ன்றதை நான் சொல்கிறேன். அதாவது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோன்னு சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா அது வந்து யூடியூபோட பாலிசி. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 15,000 அந்த ரேஞ்சுக்குள்ளே இந்த 10 டேஸ்க்குள்ளேயே வந்து எங்களுக்கு வந்து வந்தது. அது எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல அச்சீவ் பண்ணணுன்றதே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கனவு. ஒரு 10 டேஸில் நாங்கள் இந்த விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணிட்டோம். எப்படி நாங்கள் வந்து இந்த 2 மந்த்ஸில் வந்து அந்த 10 மில்லியன் வியூஸை கொண்டுட்டு வந்தோம், ப்ளஸ் 70,000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். பாய்.